பார்யைாளர்களை நடுநடுங்க வைத்த மனிதர் புல்லரிக்க வைக்கும் காட்சிகள். தேன் கூட்டை கலைத்தால் என்னவாகும் என்று நாங்கள் சொல்லி தெரிந்து கொள்ள தேவையில்லை. அந்த அளவிற்கு ஆபத்தினை அனைவரும் தெரிந்து வைத்திருப்பார்கள். இங்கு ஒரு நபர் செய்யும் வேலையை காண்பவர்களை கதிகலங்க வைத்துள்ளது. எந்த ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுமின்றி தேன் கூட்டை கலைத்து தேன் எடுத்திருக்காரு. கூட்டை கலைத்து தேன் அடையை எடுத்தது மட்டுமின்றி அந்த தேனீக்களை எடுத்து தனது பனியன் உள்ளேயும் தலையிலும் அள்ளி போட்டிருக்காரு. சுமார் 9 நிமிடம் இந்த வீடியோ பதிவாகியிருக்கு. ஒரு வீட்டின் மாடியில் தேன் கூடு கட்டியிருக்கு. இதை அந்த நபர் ஏணி கொண்டு மேலே ஏறி தேனீக்களை கலைத்து நெல் அறுப்பானை கொண்டு அந்த தேனீக்களை கலைக்கிறாரு. தேனீக்கள் கலைக்கப்பட்டதும் அவர் மேலேயே நிறைய ஈக்கள் மொய்க்க தொடங்குகிறது. இருப்பினும் அதனை கண்டுகொள்ளாத அந்த நபர் அந்த தேனீக்களை எடுத்து கைகளால் வருடி அனைத்து தேனீக்களையும் எடுத்து தலை மேல் வைத்துக் கொள்றாரு. பின்பு அதனை எடுத்து பனியனுக்குள்ள போட்டுறாரு. கடைசியா இவர் பனியனை கலட்டும் போது நிறைய தேனீக்கள் அவருடைய பனியனில் இருந்து வருது. இந்த வீடியோ காண்போரை கதிகலங்க வைத்திருக்கு. எந்த ஒரு பாதுகாப்பு ஆவணமும் இல்லாமல் இந்த செயல்ல யாரும் ஈடுபடாதீங்க. இது எல்லா நேரங்களிலும் நல்லதில் போய் முடியாது. இந்த நபர் போல யாரும் முயற்சி செய்து பார்க்காதீங்க. இவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.